திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம் இரண்டாம் தந்திரத்தில் அருளல் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல். திருச்சிற்றம்பலம். உன்னின்ற ஜோதி உரநின்ற ஓருடல் விண்ணின்று அமரர் விரும்பும் விழுப்பொருள் மண்ணின்ற வானோர் புகழ் திருமேனியன் கண்ணின்ற மாமணி மா போத மாமே. உள்நின்ற ஜோதி, இந்த ஆன்ம அறிவுக்குள்ள அறிவாக இருக்கக்கூடிய பெருமான், உரநின்ற ஓருடல் வந்து அந்த ஆன்ம அறிவின் வழி இந்த உடலை இயக்கக்கூடிய உடலாகவும் இருக்கக்கூடிய சிவபெருமான். விண்ணின்று அமரர் விரும்பும் விழுப்பொருள், இந்த தேவர்களும் விரும்பி அடைய வேண்டும் என்று இருக்கக்கூடிய இன்ப பொருளாக இருக்கக்கூடியவன். மண்ணின்ற வானோர் புகழ் திருமேனியன், இந்த மண்ணுலக தேவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்தணர்கள் அவர்கள் ஓதக்கூடிய வேதமாகவும் வேத பொருளாகவும் உள்ள பெருமான். கண்ணின்ற மாமணி மாபோத மாமை, இந்த கண்ணில் உள்ள கருமணி, இந்த கண்ணுக்கு அந்த கருமணி இல்லாட்டி எதையும் பார்க்க முடியாது. அது மாதிரி இந்த உடல் செல்லுவதற்கு உரிய நல்ல நெறியை காட்டக்கூடியது ஞான நெறி. அந்த ஞான நெறியை காட்டக்கூடிய பேராசிரியனாக வரக்கூடியவன் சிவபெருமான் தான் அப்படிங்கிறது. இந்த ஆன்ம அறிவுக்குள்ள அறிவாக இருக்கக்கூடியவனும் அந்த அறிவின் வழி இந்த உடலை செலுத்தக்கூடியவனும் தேவர்கள் விரும்பி அடையக்கூடிய இன்ப பொருளாகவும், இந்த மண்ணுள்ள தேவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்தணர்கள் அவர்கள் ஓதும் வேதமாகவும் வேத பொருளாகவும் இருக்கக்கூடிய பெருமான் தான் நம்ம கண்ணுக்கு எப்படி ஒளியை காட்டக்கூடிய அந்த உடல் இருக்கோ அது மாதிரி இந்த உயிரை செலுத்துறதுக்கு ஞான நெறியை காட்டக்கூடிய ஆசிரியனாக இறைவன் தான் வருவார் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்லுது. அப்பர் பெருமானும் இறைவனை எப்படிலாம் வாழ்த்துறாருன்னு பாருங்க. திருவே என் செல்வமே, தேனே வானோர் செழுஞ்சுடரே, செழுஞ்சுடர் நற்ஜோதி மிக்க உருவே, என் உறவே என் ஊனே ஊனின் உள்ளமே உள்ளத்தின் உள்ளே நின்ற கருவே என் கற்பகமே, கண்ணே கண்ணின் கருமணியே, மணியாடு பாவாய் காவாய் அருவாய வல்வினை நோய் அடையா வண்ணம் ஆவடு தண்டுரையும் அமரரே அப்படின்னு சொல்லி அப்பர் பெருமான் எல்லாமாக இருக்கக்கூடியவன் இறைவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி அந்த ஞானத்தை அருளுவதும் அனுக்கிரகம்தான் அப்படின்னு இந்த பாடல் சொல்லுது. அடுத்த பாடல். ஆறும் அறியாத அண்டத் திருவுரு பார்முதலாக பயிலும் கடத்திலே நீரினிற் பால் போல நிற்கின்ற நேர்மையை சோராமல் காணும் சுகமறிந்தேனே.
ஆரும் அறியாத, அதாவது யாராலையும் அறியப்படாத சித்த ஆகாசத்தில் திருமேனியாக கொண்டு இருக்கக்கூடிய பெருமான் அண்ட திருவுரு, அந்த பஞ்சபூத கூட்டங்களால் உண்டான இந்த மானுட உடம்பில் நிற்கக்கூடிய உயிரில் பஞ்சபூதங்களாலான இந்த உடம்பு, அந்த உடம்புல இருக்கிற உயிருக்கு உயிராக இருக்கக்கூடியவன் எப்படி இருக்கான, நீரின் பால் போல நிற்கின்ற நேர்மை, நீரில் கலந்த பால் போல பிரிப்பின்றி நின்று இந்த உயிர்களுக்கு, பக்குவப்பட்ட உயிர்களுக்கு அருள் புரிகின்ற அந்த தன்மையை அறிவால் அறிந்து அதனால் நான் இன்பத்தை அடைஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சோராமற் காணும் சுகம் அறிந்தேனே அப்படின்னு. மறைப்பு சக்தியாக, அதாவது திரோதான சக்தியாக இருக்கக்கூடிய அந்த சக்தி அருள் சக்தியாக, பக்குவப்பட்ட உயிர்களுக்கு அருள் சக்தியாக வந்து அருளும் தன்மையை பற்றி சொல்கிறாங்க. எங்கும் நிறைந்து இருக்கக்கூடியவன் இறைவன் என்பது அப்பர் பெருமான் அண்டமா ஆதியாய் அருமறையோடு ஐம்பூதம் பிண்டமா உலகுக்கோர் பெய்பொருளாம் பிஞ்ஞகன் என்று அப்பர் பெருமான் காமிக்கிறார். இதையே சித்தியார் பாடல்னு சொல்லும். இத்தனத்தின் இந்தனத்தின் எரி, பாலின் நெய், பழத்தின் ரதம், எள்ளின் கண் எண்ணெயும் போல எங்கும் உள்ளன் இறைவன். அப்படி எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய இறைவனை வந்தனை செய்து எவ்விடமும் வழிபட்டால் அருளக்கூடியவன், வந்தனை செய்து எவ்விடமும் வழிபடவே அருளும் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு. மணிவாசக பெருமானும் இருந்தே சொல்வார். தேவதேவன்மை சேவகன் தென் பெருந்துறை நாயகன் மூவராலும் அரியனா முதலாய ஆனந்தமூர்த்தியான் யாவராயினும் அன்பரன்றி அரியனா மலர் ஜோதியான் தூயமாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி சுடருமே அப்படின்னு சொல்லி அந்த யாராலையும் அறிய முடியாதவன், அந்த மூவராலையும் அறிய முடியாத முதல் பொருள், அப்படி இருக்கக்கூடியவன் அன்பராயின் அவன் ஜோதியாய் வெளிப்பட்டு தோன்றான். அவன் மேலே அன்பு செலுத்தக்கூடியவங்களாக இருக்கும் பொழுது அவன் ஜோதியாக வெளிப்பட்டு தோன்றுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரு மாம்பழ தோட்டத்தில் பழம் இருந்தாலும் அந்த மாம்பழத்தை பற்றி தெரியாதவனுக்கு அவன் பசியோடு இருந்தாலும் அந்த பழத்தை சாப்பிட்டா அவனுக்கு பசி அடங்குங்கிறது தெரியாது. அதனால் அதை பசி சாப்பிடாம பசி தீராது. அது மாதிரி இறைவனை பற்றி ஞானம் இல்லாதவங்க இறைவனை அறிய மாட்டாங்க. இறைவனை பற்றிய ஞானம் இருந்தாலும் அவன் இருப்பும் தன்மையை அறிவினால் அறியக்கூடியவங்க அவன் மேலே அன்பு செய்யாட்டி அந்த அனுபவ உணர்வு கிடைக்காது. அதனால் ஞானத்தினால தான் அவனை ஞானத்தினாலும் உணரப்பட மாட்டான். ஞானம் இருந்தும் ஆணவத்தால் திருமாலும் பிரம்மனும் இறைவனுடைய அடிமுடியை அறிய முடியாமல் இருந்தாங்க. அது மாதிரி இறைவனின் இன்ப அனுபவம் எப்படி கிடைக்கும்னா, அன்பு இல்லாதவங்க அவனை அறிய முடியாது. அவன் மேலே அன்பு செலுத்துவதன் மூலமாக தான் அவனை அறிய முடியும் அப்படின்னு திருமூலர் இறைவன் மீது கொண்ட அன்பினால் காணும் சுகமறிந்தேன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறார். திருச்சிற்றம்பலம். இறைவனை அறிய அன்பு ஒன்றே.
சீக்கிரமா போக முடியும்.
திருச்சிற்றம்பலம்.